அன்று இரவு சரியாக 12 மணி இருக்கும். அப்போது ராதா தனது வேலையை முடித்துவிட்டு இரவு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தாள். வேலைப்பளு மிகவும் அதிகமாக இருந்ததால் அந்த நடுராத்திரியில் வழியில் எவரும் இல்லாததால் மிகுந்த அச்சத்தோடு நடந்து சென்று கொண்டிருந்தாள். அவரது வீட்டில் அவளும் அவரது உடல்நிலை சரியில்லாத தந்தையும் வசித்து வந்தனர். அவள் வேலைக்குச் செல்வதால் மட்டுமே அவர்களது வாழ்க்கை கழிந்து கொண்டிருந்தது. அவள் நடந்து செல்லும் வழியில் உள்ள மக்கள் இரவு 9 மணிக்கு மேல் பேய்கள் நடமாட்டம் ஆவதாக மக்கள் பயத்துடன் வீட்டுக்குள்ளே முடங்கிக் கிடந்தனர். இதையெல்லாம் மனதில் அசை போட்டுக் கொண்டே பயத்துடன் நடந்து கொண்டிருந்தாள் ராதா. அவள் இரவில் நடந்து கொண்டு பயந்தது போலவே 3 வயதான ஆண்கள் அவளை துரத்திக் கொண்டே ஓடி வந்தனர். அவர்களிடம் சிக்காமல் தப்பித்துக் கொள்வதற்காக தனது உயிரை கையில் பிடித்துக் கொண்டு மூச்சிரைக்க ஓடினாள். மேலும் ரோட்டில் எதுவும் வாகனங்கள் வருகிறதா என பார்த்து கொண்டே சுமார் 10 நிமிடங்கள் ஓடினாள். அவள் 10 நிமிடங்கள் ஓடிய களைப்பில் இனிமேல் முடியாது என மனதுக்குள் நினைத்துக் கொண்டிருக்கும் போதே தூரத்தில் ஒரு ஆட்டோ ஒளி பிரகாசமாக தென்பட்டது. அதை கண்டவுடன் அந்த மூவரும் பயத்தில் ஓடிவிட்டனர். இவள் மிக சோர்வில் நின்று கொண்டு ஆட்டோவை பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது ஆட்டோ இவள் அருகில் நில்லாமல் சென்று கொண்டிருந்தது. இவள் ஆட்டோ ஆட்டோ என்ன கத்திக்கொண்டே ஓடினாள். ஆனால் ஆட்டோ ஓட்டுநரோ எதுவும் கேட்காதது போல் சென்று கொண்டிருந்தார். இறுதியாக இவள் மூச்சிரைக்க விடாமல் ஓடி அந்த ஆட்டோவின் அருகில் ஓடி ஆட்டோ ஆட்டோ என்று கத்தினாள். அவளுக்கு ஒரே ஆச்சரியம். அவள் கண்ணையே நம்ப முடியவில்லை. ஏனென்றால் ஒரு பெண் ஆட்டோவை ஓட்டிக் கொண்டிருந்தாள். இவள் அழுகையுடனும் பதட்டத்துடனும் அவளிடம் என்னை என் வீட்டில் இறக்கிவிடுமாறு கெஞ்சினாள். இனிமேல் என்னால் நடக்க முடியாது என்று கெஞ்சினாள். ஆனால் ஆட்டோ ஓட்டும் பெண்ணும் தான் முக்கியமான வேலையாக சென்று கொண்டிருப்பதாக கூறிக்கொண்டிருந்தது. பின்னர் ஆட்டோ ஓட்டும் பெண்ணும் எதுவும் சொல்லாமல் அமைதியாக இருந்தாள். பின்னர் ஆட்டோ புறப்பட தயாரானது. ஆட்டோவில் ஏறியதில் இருந்து ராதா அழுது கொண்டே இருந்தாள். எனவே ஆட்டோ ஓட்டும் பெண், ஏன் அழுது கொண்டே இருக்கிறாய், என்ன ஆயிற்று என வினவினாள். அதற்கு ராதா அழுது கொண்டே தன்னை 3 வயதான ஆண்கள் துரத்திக் கொண்டே ஓடி வந்தனர் எனவும் ஆட்டோ வெளிச்சத்தினால் தான் மூவரும் தப்பி ஓடிவிட்டனர் எனவும் அழுதாள். நான் அவர்களிடம் தப்பிக்க மூச்சிரை கோடியதாகவும் கூறினாள். நீங்கள் இன்று வரவில்லை எனில் எனது வாழ்க்கை முடிந்திருக்கும் என்று கதறி அழுதாள். அதற்கு ஆட்டோ ஓட்டும் பெண் அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என ஆவேசத்துடன் அந்த பெண்ணை அவளின் வீட்டின் அருகில் கீழே தள்ளிவிட்டது.
சிறிய காயங்கள் ஏற்பட அவள் தள்ளாடி எழுந்து நிற்க முயற்சிக்கும் போதே ஆட்டோ ஓட்டும் பெண் எதற்கு இவ்வளவு வேகமாக நம்மை கீழே தள்ளிவிட்டு தண்டனை கொடுக்கப் போவதாக ஏன் சொல்லிக் கொண்டு செல்கிறாள்? இந்த ஆட்டோ ஓட்டும் பெண்ணுக்கும் அந்த 3 ஆண்களுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என குழம்பினாள். மேலும் இந்த இரவு நேரத்தில் அந்த பெண் எதற்காக ஆட்டோ ஓட்டுகிறாள்? இதுவரை அந்த பெண்ணை நான் பார்த்ததே இல்லையே. இரவில் எந்த வாகனமும் இங்கு வராதே. ஆனால் இரவு 12 மணிக்கு எப்படி இந்த பெண் ஆட்டோ ஓட்டுகிறாள் என குழம்பிக் கொண்டே யோசித்தாள். மேலும் அந்த பெண் சாதாரண மனிதரைப் போலவே இல்லையே, ஏதோ வித்தியாசமாக உள்ளதே என குழம்பிக் கொண்டே இருந்தாள். அப்போது அவளது தந்தை ஆட்டோ சத்தம் கேட்டு எழுந்து வீட்டின் விளக்கை ஒளிரச் செய்தார். மேலும் ராதா ராதா என அழைத்தார். எனவே ராதாவும் எழுந்து வீட்டிற்குள் சென்றாள். ஆட்டோ ஓட்டும் பெண் நேராக வேறு உடையுடன் 3 ஆண்கள் இருக்கும் இடத்திற்கு வந்து அவர்கள் அவளை ஏளனமாக பேசிக்கொண்டு இருந்தனர். அப்பொழுது ஆட்டோவை ஓட்டிய பெண் திடீரென பேயாக மாறி பலமாக சிரித்தாள். அந்த பேயை கண்டவுடன் மூவரும் பயத்தில் அழுது கொண்டே தன்னை மன்னித்து விடும்படி கெஞ்சினார்கள். நீங்கள் என்னை கொன்று பேயாக மாற்றியது போதவில்லையா? இன்று ஒரு பெண்ணை கொல்ல முயற்சித்தீர்களா என கூறிக்கொண்டே கோடாரியால் அவர்களை வெட்ட முயற்சித்தது. அவர்களோ உன்னை கொன்றதற்கு எங்களை மன்னித்துவிடு என்று கெஞ்சினார்கள். அதற்கு அந்த பேய், இதேபோல்தான் 30 வருடங்களுக்கு முன்பு என்னையும் எனது கணவரையும் பிள்ளைகளையும் விட்டுவிடுமாறு உங்களிடம் அந்த இரவில் நடுக்காட்டில் கெஞ்சினேன், அது உங்களுக்கு நினைவில்லையா என்று கூறிக்கொண்டே சிரித்தாள். 30 வருடங்களாக உங்களை தேடிக் கொண்டிருக்கின்றேன்
எனது சபதத்தை நிறைவேற்றப் போகிறேன் என.
என கூறி அவர்களை கோடாரியால் வெட்டிச் சாய்த்தாள். இதை கண்டு இனிமேல் எவரும் தவறு செய்ய பயப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு சென்றது. தலைகளை பேய் துண்டாக வெட்டிக் கொன்று சென்றுவிட்டது. எனவே அந்த விசாரணைக்காக உடற்கூறு ஆய்வாதிகாரிகள் அந்த இடத்திற்கு விரைந்து உடற்கூறு ஆய்வு செய்தனர் மற்றும் ஆட்டோ ஓட்டிய பெண்ணின் புகைப்படத்தை கைப்பற்றினர். அந்த பெண்ணின் புகைப்படத்தை பத்திரிகையில் அறிவித்து தகவல் சேகரித்தனர். மேலும் மனிதன் கொலை செய்ததற்கான எந்த ஒரு கைரேகையும் இங்கு கிடைக்கவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். கோடரி ஆகியவற்றை பரிசோதனை செய்தனர். காலையில் பேப்பரை பார்த்ததும் அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. நேற்று இரவில் ஆட்டோ ஓட்டிய பெண் 30 வருடங்களுக்கு முன்பு இந்த 3 ஆண்களால் கொல்லப்பட்டாள் எனவும், நேற்று இரவு அந்த 3 ஆண்களை கொலை செய்தவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும், அதை பற்றிய தகவல் தெரிந்தவர்கள் மற்றும் இரவில் கொலைகளை நேரடியாக கண்டவர்கள் தெரிவிக்கலாம் என மொபைல் நம்பர் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதை படித்தவுடன் ராதா பயத்தில் நடுங்கினாள். மேலும் அந்த பேயும் அவள் அருகில் நின்று கொண்டு அனைத்தையும் படித்து சிரித்துக் கொண்டிருந்தது. பேயும் தனது சபதத்தை 30 ஆண்டுகள் கழித்து நிறைவேற்றியது. ராதா நேற்று இரவு பேயுடன் பயணம் செய்திருப்பதாக நினைத்து பயத்தில் நடுங்கினாள்.
அன்று இரவு 12 மணிக்கு ரயில் கௌரா ரயில் நிலையத்தில் இருந்து புறப்பட்டு சென்றது. ஆனால் இரவில் நடுக்காட்டில் உள்ள அந்த ரயில் நிலையத்தில் ஆட்கள் எவரும் இல்லாததால் மிகவும் பயங்கரமாக காட்சியளித்தது.
அந்த ரயிலில் ஒரு குடும்பமும் ஒரு நடுத்தர வயது ஆணும் ஒரு வயதான பெண்மணியும் அமர்ந்து பயணம் செய்தனர். அந்த ரயிலில் இருந்தவர்கள் கௌரா ரயில் நிலையம் வரை மகிழ்ச்சியாக இருந்தவர்கள். கௌடா ரயில் நிலையத்திலிருந்து ரயில் புறப்பட்டதும் அனைவரும் கதவுகளையும் ஜன்னல்களையும் மூடினர். அங்கு அதுவரை விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் பயத்துடன் தனது பெற்றோரை பார்த்து பயத்துடன் முழித்தான். அவனது பெற்றோரும் கூட ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டே இருந்தனர். மேலும் சில பயணிகள் வேகமாக மேல் ஏறி தூங்கச் சென்றனர்.
இதை அனைத்தையும் பார்த்து கொண்டே இருந்த பெற்றோரும் செய்வதறியாமல் திகைத்தனர். இதை அனைத்தையும் எதிர் சீட்டில் அமர்ந்து பார்த்து கொண்டே இருந்த நடுத்தர வயது ஆண்,
ஏன் எல்லோரும் ஒருவித பயத்துடன் இருக்கின்றனர் என வயதான பெண்மணியிடம் வினவினான்.
அதற்கு அந்த பெண், நீ வெளியூரா தம்பி? இங்கு நடக்கும் விஷயம் உனக்கு தெரியாதா? இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே பேய் வரும். 20 வருடங்களாக தினமும் இது நடந்து கொண்டிருக்கிறது என கூறினாள்.
என்ன பேயா என?
என் அலறினான். ஆம் தம்பி, இது 20 ஆண்டு காலமாக நடக்கும் சபதம் தம்பி என்றாள். அம்மா, எனக்கு எதுவும் விளங்கவில்லை என்றான். இந்த ரயில்வே ஸ்டேஷன் அருகில் ஒரு பழமையான கோயில் உள்ளது. இங்கு ஒரு சித்தரும் வாழ்ந்து வருகிறார். அந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஊருக்கு அருகில் உள்ள கிராமத்தில் ஒரு அழகான குடும்பம் வசித்து வந்தது. அவர்கள் விவசாயம் செய்து வாழ்ந்து வந்தனர். மேலும் அவர்களுடைய பிள்ளையையும் நல்லா பள்ளிக்கூடத்தில் சேர்த்து படிக்க வைத்தனர். விவசாயத்திலும் நல்ல வருமானம் வந்தது. எனவே சந்தோஷமாக வாழ்ந்து வந்தனர். ஆனால் சிறிது காலத்தில் அவர்களது வாழ்க்கை தலைகீழாக மாறியது. கடுமையான பஞ்சம் ஏற்பட்டதால் அவர்கள் வயிற்று பிழைப்பு மிகவும் கஷ்டமாக மாறியது. செல்வந்தராக இருக்கும்போது வந்த உறவினர்கள் பணம் இல்லை என்று தெரிந்ததும் எவரும் விசாரிக்க கூட வரவில்லை. அப்போது அங்குள்ளவர்கள் இந்த கோயிலுக்கு வந்தால் நல்ல காரியங்கள் கைகூடும் என கூறியதால் இங்கு அருகிலுள்ள கோயிலுக்கு அனைவரும் குடும்பத்தோடு வந்தனர். வந்து கடவுளை தரிசித்துச் செல்ல வழியில் அவளது கணவர் இதே ரயிலில் கால் தவறி விழுந்து இறந்தார். அப்போது ஒரு திருடன் அவள் அருகில் வந்து தவறாக நடக்க முயற்சித்தான். அவள் அவனிடம் தனது கணவர் இறந்து விட்டதாகவும் தன்னை விட்டுவிடும் படியும் கூறினாள். அவன் காது கொடுத்து கேட்கவில்லை. அவனிடம் சண்டையிட்டாள். ஆனாலும் அவன் எண்ணம் மாறவில்லை. எனவே ஓடும் அவளும் ரயிலிலிருந்து குதித்து தனது உயிரை மாய்த்து கொண்டு பேயாக மாறினாள். 20 வருடங்களாக அந்த திருடனை தேடிக் கொண்டிருக்கிறாள் என கூறினார். தினமும் இரவில் இதே ரயிலில் ஏறி பரிசோதிப்பாள் என கூறியதும் அனைவரும் பயத்துடன் கேட்டுக் கொண்டிருந்தனர். அம்மா, நானும் 20 வருடங்களுக்கு முன் இங்கு வந்திருக்கிறேன் என அழுது கொண்டே கூறிக்கொண்டிருக்கும் போதே அந்த முதிய பெண்மணி பேயாக மாறி அந்த நடுத்தர வயது மனிதனை சிரித்து கொண்டே பார்த்தாள்.
அப்போது அந்த ரயிலில் எவரும் இல்லை. அவன் பயத்துடன் நடுங்கியவாறே தன்னை மன்னித்து விடும்படி கெஞ்சினான். ஆனால் அந்த பேய் 20 வருடங்களாக காத்து கொண்டிருக்கிறேன் என கூறி ரயிலிலிருந்து கீழே தள்ளியது. அவன் ரயிலில் அடிபட்டு இறந்தான். அந்த பேய் தனது சபதத்தை நிறைவேற்றியது. பின்னர் அனைத்து பேய்களிடமும் பிரிந்து ஆத்மா சாந்தியடைந்து கடவுளிடம் சென்றது.